ஒரு நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களை எப்படி தட்டலாம், சிங்கிளாக இருந்தால் நம்ம தட்ட முடியாது, ஒரு கூட்டமாக சேர்ந்தோம்னா தட்டிடலாம்னு சொல்லி ஒரு சூழ்ச்சியை என் ஒரு ஏற்படுத்தி தான் இவங்களை லாக் பண்ணாங்க. ஸோ அந்த போராட்டம், கவலை, பிரச்சனை எல்லாமே கடந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பம் முதல் ஒரு அமர்க்களமான ஒரு வருடமாக மேசராசி அன்பர்களுக்கு வந்து இந்த வருடம் திருமணத்துக்குரிய விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ஏழாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கு. எவ்வளவு பெரிய போராட்டத்துல இருந்தாலும் அந்த போராட்டத்திலிருந்து வெளியே வந்து தொழிலை இவங்க சிறப்பாக செய்து முடிப்பாங்க. நல்ல லாபங்களை பெறக்கூடிய தன்மைகள், ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் புதியதாக கடன் வாங்குவதாக இருந்தால் தயவு செய்து தவிர்த்துக்கணும். எக்காரணத்தை கொண்டு புதுசாக கடன் வாங்கிடக்கூடாது. நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் இருக்கு. நம்ம வீடியோ பார்க்குற மேசராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தைகள் இருக்கும், அவங்களுடைய குழந்தைகளுடைய அக்கறையை ரொம்ப ரொம்ப கவனம். மாசத்துல ஒரு செவ்வாய்க்கிழமையாவது அவங்க வீட்டு பக்கத்துல இருக்க மலை மேல உள்ள கண்டிப்பாக ஜூன் மாசத்துக்கு மேல முயற்சி எடுக்க சொல்லுங்க. தடையில்லாத ஒரு வீடு கட்டி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பாக்கியங்கள். Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிக மகிழ்ச்சியான விஷயங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதமான வருடமாக இருக்கு. இந்த வருடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் நடக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை நான் பதிவிட வந்திருக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
சார் ஆக்சுவலாக உங்கள் வீடியோ பார்த்தா நம்ம நேயர்கள் ஸோ அவங்களோட கேள்விகளை இந்த வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க.
ஓகே,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசராசியோட அவங்களோட வாழ்க்கையை பற்றி கேட்க போகிறோம்.
கண்டிப்பா.
ஆக்சுவலாக வந்து மேசராசிக்கு வந்து ரொம்ப போராட்டம் சார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்.
ஆமாம்,
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்குமா சார்?
அதாவது மேசராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துலேருந்து தன்னுடைய வாழ்க்கையில் என்ன பண்ணனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய அழுத்தம், போராட்டம், அதாவது நம்பிய அத்தனை பேருமே இவங்களை எப்படியெல்லாம் ஏமாத்தலான்னு ஒரு கங்கணம் கட்டி கூட்டமாக, அதாவது ஒரு படத்தில் சொல்லுவார், சிங்கம் சிங்கிளாக தான் வரும், கூட்டங்கள் எல்லாம் கூட்டமாக தான் வரும் மாதிரி தான் இவங்க கூட உள்ள அத்தனை விதமான ஒரு நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களை எப்படி தட்டலாம், சிங்கிளாக இருந்தால் நம்ம தட்ட முடியாது, ஒரு கூட்டமாக சேர்ந்தோம்னா தட்டிடலாம்னு சொல்லி ஒரு சூழ்ச்சியை என் ஒரு ஏற்படுத்தி தான் இவங்களை லாக் பண்ணாங்க. ஸோ அந்த போராட்டம், கவலை, பிரச்சனை எல்லாமே கடந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பம் முதல் ஒரு அமர்க்களமான ஒரு வருடமாக நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய சிறப்பான பார்வை மூலமாக கிடைக்க போகுதுங்கிறத நம்ம உறுதியாக சொல்றோம்.
சார், அடுத்ததாக வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ரொம்ப பிரச்சனை இருக்குது சார். ஏன்னா ஒரு நாளைக்கு தொடங்கினா வாழ்க்கையில் நிறையா பிரச்சனை வந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்தால் ரொம்ப மன உளைச்சல் ஆகிடுவாங்க சார். ஸோ இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இருக்குமா, இல்லை அதுக்கு ஏதாவது ரெமெடி பண்ணிக்கலாமா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்களுக்கு வந்து இந்த வருடம் திருமணத்துக்குரிய விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ஏழாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் இந்த மா இந்த வருடத்தோட துவக்கத்துல. ஸோ ஏ ஏழுக்குரியவன் ஒன்பதுல அமர்ந்தா அமர்க்களமான வருடம்னு சொல்லலாம். அதாவது எனக்கு உனக்கு ஆகாது, நீ என்னை என்னை விட்டு பிரிஞ்சிரு அப்படின்னு சொல்லி இவங்க பார்ட்னர் வாண்டடாக வெளியே போயிருந்தாலும் சரி, இல்லை மற்றவர்களுடைய ஒரு சூழ்ச்சியின் அடிப்படையில் கோவப்பட்டு வெளியே போயிருந்தாலுமே உறுதியாக ஒன்று சேருவாங்க. இவங்க ரெண்டுவருடைய ஒற்றுமை உறுதியாக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிரக கிரகங்கள் ரீதியாக, கோச்சார ரீதியாக வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதாவது மேஷராசிக்காரவங்களுக்கு வந்து கேட்ட கேள்வி ரொம்ப மெயினாக என்னென்னா, யாரையுமே நம்ப முடியல. அதாவது ஒரு வேலை செய்கிறேன் அப்படின்னா இப்போ கூட இருக்க நண்பரே பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா அவனை எதிரியாக மாறிடுறான்.
ம் கண்டிப்பா
ஸோ யாரை நம்பி நான் வந்து தொழில் பண்ணுறதுன்னு தெரியலன்றாங்க. சில பேர் வந்து கூட்டு முயற்சினால வேலைக்கு போகிறாங்க சார். அந்த கூட்டு முயற்சி திடீர்னு கைவிட்டு போயிடுறாங்க.
கண்டிப்பா
ஸோ உண்மையிலேயே நாங்கள் எந்த ராசிக்காரரை நம்பணும், இல்லை நமக்கு ஏதாவது இதுக்கப்புறம் நடக்காது, பிரச்சனை வராது, ஏதாவது தொழில் பண்ணால் என்ன மாதிரி சார் பண்ணணும்?
கண்டிப்பா. அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு சில ராசிகள் செட் ஆகும், சில ராசிகள் செட் ஆகாது. அது வந்து நம்ம சொல்கிறதா இருந்தால் இந்த வருட பலன்களை சொல்வது சரியான முறை கிடையாது. இந்த வருடத்தில் நம்மளுடைய மேசராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுடைய முயற்சிகள், அவங்களுடைய தனிப்பட்ட சிந்தனைகளை வச்சு செயல்பட்டாங்கன்னா உறுதியாக எந்த ஒரு சூழ்ச்சியும் இல்லாமல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் எவ்வளோ பெரிய போராட்டத்தில் இருந்தாலும் அந்த போராட்டத்திலிருந்து வெளியே வந்து தொழிலை இவங்க சிறப்பாக செய்து முடிப்பாங்க. நல்ல லாபங்களை பெறக்கூடிய தன்மைகள், ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
சரிங்க சார். சார், இது என்னோட பர்சனலாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
கண்டிப்பாக.
ஸோ என்னன்னா மேஷராசிக்காரங்க எதில் சார் கவனமாக இருக்கணும்? ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தில் கவனமான எதில் இருக்கணும் மட்டும் சொல்லுங்கள் சார்.
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்முடைய மேசராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே யாரையுமே நம்பக்கூடாது, யாரையுமே அதிகமாக நம்பக்கூடாது. அவங்களுடைய வேலைகளில் அவங்க கவனம் செலுத்தணும். மற்றவர்களுடைய வாய்ப்பை வந்து அவங்கள்ட்ட போய் இவங்களுடைய வாய்ப்பை வந்து மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதை நீங்கள் பாருங்கள், நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறத தயவு செய்து நிப்பாட்டணும். ஏன்னா இவங்க எல்லார் மேலேயும் அதிகமாக நம்பிக்கை வச்சுறாங்க. நம்ம நண்பர்கள்லாம் நமக்காக தான் இருக்காங்க, நம்ம உறவுக்காரங்களாம் நம்ம மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்காங்கன்னு நினச்சிறாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே நடிக்காங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஸோ இந்த வட்டம் ஃபஸ்ட்டு அவங்க ஒரு விஷயம், நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கையில் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் புதியதாக கடன் வாங்குவதாக இருந்தால் தயவு செய்து தவிர்த்துக்கொள்ளணும். எக்காரணத்தை கொண்டு புதுசாக கடன் வாங்கிடக்கூடாது. அதே போல் ஒரு வண்டியில் போய் இருக்கும்போது, காரில் போய் இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கு, இல்லை இவங்க குடும்பம் சார்ந்த உறவுகள் சார்ந்த விஷயங்களை எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குன்னா இவங்க ஃபஸ்ட்டு போய் தலையிடுவதை நிறுத்துறோம். இவங்களுக்கான வேலையை மட்டும் இவங்க பார்த்துட்டு இவங்க கரெக்டான செயல்பாடு செஞ்சாங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் சூழ்நிலைகள் கிரகங்கள் ரீதியாக இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இன்னொரு விஷயம், நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் இருக்குது. நம்ம வீடியோ பார்க்குற மேசராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் குழந்தைகள் இருக்கும், அவங்களுடைய குழந்தைகளுடைய அக்கறையை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அவங்க குழந்தைகள் எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, யார் கூட பேசுகிறாங்க அப்படிங்கிறத இவங்க அன்பின் ரீதியாக இவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்களை இவங்க குழந்தைகள்கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும். அசால்ட்டாக விட்டுட்டாங்கன்னா சில தேவையில்லாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிடுவாங்க. ஸோ இதில் கவனமாக இருந்தால் போதும்.
சார் அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் சார்.
ம் சொல்லு.
ஆக்சுவலாக என்னன்னா நிறைய பேர் ஜோதிடர்கள் பேசும்போது ஒரு சிலவங்க பெருமாளை கும்பிடுன்றாங்க மேஷராசிக்கு, சில பேர் வந்து சிவனை கும்பிடுங்கன்றாங்க, இந்த வழிபாடு பண்ணுங்க அந்த வழிபாடு பண்ணுங்கன்றாங்க.
ம் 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 கண்டிப்பாக.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாவது அதாவது நீங்க சொல்லுங்க சார், எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டா மேஷராசிக்காரங்க வாழ்க்கையில வெற்றி பெறும்?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜோதிடர்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வழிபாடு சொல்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவாக இப்போ நானாக இருந்தாலுமே எப்படின்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசும்போது என்னுடைய மனதில் மேசராசிக்கு என்ன சொல்லணும்னு ஒரு தெய்வம் வந்து கண்ணுக்கு முன்னாடி நிற்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் கிரக அமைப்பில் கோச்சார கிரகங்கள் மற்றும் இந்த சூழ்நிலையை வைத்து நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய மைண்டில் என்ன தெய்வம் கண்ணுக்கு தெரியுதோ அதை சொல்கிறோம். அதே மாதிரி தான் மற்றவங்களும் சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிற சாமியெல்லாம் கும்பிட வேண்டாம் நான் சொல்ல வரல. பட் எனக்கு இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியில் நம்மளுடைய மேசராசிக்காரங்க இன்ன வழிபாடு செஞ்சால் வெற்றி கிடைக்கும்னு சொல்லி என்னுடைய மனதில் உதயமானது வந்து பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரங்க மலை மேலே உள்ள முருகன் வழிபாடை பின்பற்றும் போது மாசத்துல ஒரு செவ்வாய்க்கிழமையாவது அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க மலை மேலே உள்ள முருகனை வழிபாடு செய்யும் போது இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள கடினமான போராட்டங்கள் எல்லாம் விலகி கஷ்டமில்லாத வாழ்க்கையில சிறப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகிழ்ச்சியாக இருப்பாங்கிறது உறுதி. அதே போல இப்போ நீங்க நிறைய கேள்விகள் கேட்டீங்க, நம்மளுடைய நேயர்கள் வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு. இதை தாண்டி சில விஷயங்கள் சொல்றேன், நம்மளுடைய நேயர்களுக்கு போய் சென்றடையட்டும். அதாவது உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது பாதிப்பு இருக்கு, என்ன பண்ணனே தெரில அப்படின்னு வருத்தப்படுறாங்கன்னா தயவு செய்து கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்க. அவங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக மாறிடும். கிரகங்கள் ரீதியாக அம்மா வந்து ரொம்ப ஆரோக்கியமான நிலைக்கு வருவாங்க. அதே போல் அம்மா வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அம்மா சொத்து ஏதாச்சும் கொஞ்சம் பூர்வீக சொத்து பழைய சொத்து கிடக்கு, அது கிடைக்க மாட்டேங்குன்னு வருத்தப்பட்டாங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதே போல் பண வரவுகள் நன்றாக இருக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. இவங்களுடைய பேங்க் பேலன்ஸ்லேருந்து எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவில் தான் இருக்குது. ஏன்னா ஜீரோவில் போகிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. லைஃப்பில் ஜீரோவில் மட்டும் போயிடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் இருக்கிறது மேசராசிக்காரங்க தான் ஃபஸ்ட்டாக இருப்பாங்க. ஆனால் கடந்த காலங்களில் ஜீரோவில் போய் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ அந்த நிலை மாறி இவங்க பேங்க் பேலன்ஸ் நல்லா உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்தில் இவங்களுக்கு தேவையான விஷயங்களை இவங்க செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு மேலே முயற்சி எடுக்க சொல்லுங்கள். தடையில்லாத ஒரு வீடு கட்டி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பாக்கியங்கள் நம்முடைய மேசராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் ரீதியாக வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறத நம்ம நிதர்சனமாக சொல்லுவோம். அதாவது நம்மளுடைய மேச ராசியில பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கிறதுக்கு முன்னாடி வரையுமே அவங்க பட்ட போராட்டம் அதிகம். நிறையா நபர்கள்ட்ட நம்பி ஏமாந்ததில் பரணி நட்சத்திரம் முதன்மையான இடம். ரொம்ப ரொம்ப லாக் ஆகிட்டாங்க பொருளாதாரத்தில். அதாவது பணத்துக்குரிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்து பணமே இல்லைங்கிற நிலைமைக்கு வர வேண்டிய சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த நிலை அவங்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அவங்க லைஃப் ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கும். அதே போல் இவங்களுடைய பார்ட்னர் இவங்களை ரொம்ப புரிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சி எடுக்கிறவர்களுக்கு உறுதியாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புலாம் கிரக ரீதியாக ரொம்ப சாதகமான சூழ்நிலையில இருக்குது. கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவாங்க. ரொம்ப கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்ட நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் உறுதியாக கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு செமையா இருக்கு. பயப்படவே வேண்டாம். தைரியமாக தன்னம்பிக்கையுடன் இவங்க இவங்களுடைய ஸ்டைலில் சொல்லுவாங்கள்ல, என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு ஒரு செயல்பாடில் இவங்க செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கனால தைரியமாக செயல்படும். நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் ரீதியாக பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. ஏன்னா அந்த பொது பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபது சதவீதம் வாழ்க்கையில மாற்றமும் ஏற்றமும் முன்னேற்றம் என்ற சூழ்நிலையை உருவாக்கும். இதை தாண்டி உங்கள் மனசில் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கலாம். இதை கேட்டுக்கலாமா, அதை கேட்டுக்கலாமா, நம்மளுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான முழு ஜாதக விவரங்களை மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் அன்பாக தற்போது மட்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.